வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய பயனுள்ள காணொலியூடாக உங்கள் அனைவரையும் MLF history என்ற இந்த சேனலில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரு அழகான விஷயம், அதோட ஒரு பயங்கரமான விஷயம். இந்த விஷயம் சம்பந்தமாக உங்கள் எல்லாருக்கும் சொல்றதுக்கு தான் இந்த காணொலியில் வந்திருக்கிறேன். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மக்களே, இந்த காணொலியில நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிற இந்த கோயில் எந்த இடத்துல இருக்குது, குறிப்பா வடமாகாணத்தில் இருக்கு, வடமாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்க இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சாக்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் இறுதியா இந்த இடம் எந்த இடம், இது தொடர்பான எல்லா விஷயங்களும் தர இருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னா வடமாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கிளிநொச்சியில இருந்து மேற்கு புறமாக கிட்டத்தட்ட ஒரு சும்மா 7 கிலோமீட்டர் கடந்து வாங்க மக்களே. இப்படி கடந்து வரைக்குள்ள நீங்க ஒரு பெஞ்சில், அதாவது ஒரு வளைப்பான பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு குளத்தினுடைய ஒரு கரை சந்திக்கும். அந்த குளத்தினுடைய அணைக்கட்டு வழியா அப்படியே தொடர்ந்து வந்தீங்கன்னா நீங்கள் இந்த கோயிலை சந்திக்கலாம். இந்த கோயிலை கடந்து வலது பக்கமாக திரும்பினீங்கண்டா நீங்கள் பிரதான வீதிக்கு வரக்கூடியதாக இருக்கும். அங்கே போகாதீங்க, அப்படியே நேர வாங்க. அங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த குளத்தினுடைய அழகின் ரகசியமே அங்கே தான் இருக்குது. அதைத்தான் நான் இன்றைக்கு காட்ட போகிறேன். வாங்க தொடர்ந்து போகலாம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி தொடர்ந்து போனீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த அணைக்கட்டின் ஒரு பக்கத்தை நான் காட்டியிருக்கிறேன். அந்த அணைக்கட்டால் தொடர்ந்து போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த இடத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு இடது பக்கம் அந்த அணைக்கட்டுக்கு ஊடாக நடந்து போய்க்கல இடது பக்கம் பாருங்க, ஒரு பெரிய குளம் இருக்கு. இந்த குளத்தை தான் எந்த குளம்னு சொல்லி நான் கேட்டேன்னா கடைசியாக நான் உங்களுக்கு இது எந்த குளம்னு சொல்கிறேன். பலருக்கு இது தெரிஞ்சிருக்கும். இந்த ஊரை சூழ உள்ள ஆட்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருக்கிற ஆட்கள் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம், மற்ற ஆட்களும் இதை தெரிஞ்சு கொள்ளணும். இப்போ பாருங்க மக்களே, இந்த பண்டால் அப்படி நேராக வந்து பார்க்கக்குள்ள ஒரு அழகான இடம் இருக்குது. அந்த இடத்தை தான் நான் காட்டுறதுக்காக உங்களுக்கு இந்த காணொலியை பதிவிட்டிருக்கிறேன். மிக ரம்மியமாக இருக்கும். ஆனால் இந்த குளத்தில் மிக முக்கியமான விஷயம் மக்களே, ஒரு பக்கத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஏராளமான தண்ணி இருக்குது. தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20 அடிக்கு மேலே இருக்கும். கிட்டத்தட்ட இந்த குளத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 600 ஏக்கருக்கு மேலே நெல் பயிரிடுற நிலங்களுக்கு நீர் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான குளமாக இருக்குது கிளிநொச்சி மாவட்டத்தில். அந்த அழகத்தார அதே நேரத்தில் இந்த குளத்தில் நிறைய விஷயங்கள், பயங்கரமான விஷயங்கள். ஏன்னு சொன்னால் இது ஒரு ஆழமான குளம். இந்த கோடை காலத்தில் நிறைய பேர் இதை நிறைய விஷயங்களுக்காக குளிக்கிறதுக்காக மற்றும் வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தினா அப்படி பயன்படுத்திக்கல நிறைய விபத்துக்களை சந்திச்சிருக்கணும். அப்படியான ஒரு பயங்கரமான குளம். ஆனால் அந்த குளத்துக்கு மற்ற கரையில் பார்த்தீங்கன்னா அழகான விஷயங்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கு. அந்த விஷயங்களை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நாங்கள் குளத்து பக்கம் போகிறதில்லை, அந்த பக்கம் தண்ணி இருக்கிற பக்கம் நாங்கள் கால் வைக்க போகிறதில்லை. ஏன்னு சொன்னால் அது சரியான ஆழம், அதுக்குள்ள இறங்கி எங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது.
ஆகவே நாங்கள் தொடர்ந்து இந்த குளத்தின் நல்ல அழகை ரசிப்போம். இங்கே பாருங்க மக்களே, அந்த மரங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியல, பயங்கர பெரிய மரம். ஆனால் அந்த வண்டிலேருந்து பார்க்கல, அந்த அணைக்கட்டிலேருந்து பார்க்கல, அந்த மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தலைக்கு கிட்டவா இருக்கிற மாதிரி அவ்வளோ உயரமாக இருக்குது. அதே நேரம் நான் இந்த குளத்தின் இந்த பாருங்க இந்த காட்சியை தான் காட்டுறதுக்காக நான் வந்தேன்னா இதை எல்லா வகையிலும், அதாவது எல்லா கோணங்களிலும் இருந்த காணொலியை எடுத்திருக்க பாருங்க எவ்வளவு செம்மையாக இருக்குது. சும்மா இந்த காலத்தில், அதாவது மழை பெய்து கொண்டிருக்கிற காலத்தில் குளத்தில் நீர் தேங்கி, அதாவது குளத்துக்கு நீர் காடுகளில் இருந்து வந்து சேர்ந்து குளம் நிரம்பினா பிறகு இந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா மேலதிகமான நீர் வெளியேறும். அந்த வெளியேறுற பகுதி, அந்த பகுதியைத்தான் நான் இங்கே காட்டியிருக்கிறேன். ஏனைய குளங்களில், பெரிய குளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வான் கதவுகள் இருக்கும். அந்த வான் கதவுகளை திறந்து விடுவினா தண்ணி நிரம்பின உடனே. ஆனால் இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியான ஒரு அமைப்பு இல்லை. தண்ணி கூடின உடனே என்ன செய்யும்னு சொன்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த தண்ணி மேலதிகமான தண்ணி இந்த பாதையினூடாக வெளியேறும். இது வெளியேறி இப்படியே வயல் நிலங்களுக்கூடாக சென்று கடலை சென்று அடையும். மேலே நீர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே போய் இந்த காடுகளுக்குள்ளால ஓடி கடைசியாக பார்த்தீங்கன்னா பூநகரி பகுதியில் கடலோட சேர்ற ஒரு மேலதிக நீராகத்தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளவு ரம்மியமாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, இந்த ஆங்கிளை பாருங்க, எவ்வளவு சூப்பராக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். இது இப்படியான காட்சிகளை நாங்கள் மழை பெய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்ற நேரங்களை பார்க்க இயலாது. எங்களோட பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெய்து கொண்டிருக்குது. அதை மாரிகாலம் முடிஞ்சாலும் மழை கொட்டி கொண்டிருக்கும். மழை கொட்டி கொண்டிருக்கல இது வந்து செம்மையாக அழகாக இருக்கும்ன்றது எனக்கு தெரியும். அதால் தான் நான் இங்கே வந்து இந்த காட்சிகளை பதிவிட்டு உங்களுக்கு தருவோம் இருக்கிறேன். இப்போ பாருங்க மக்களை, எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த நீண்ட தூரத்தில் அந்த தண்ணி வழிஞ்ச ஒரு இடத்துல இருந்து இந்த காணொலியை நான் பதிவிட்டேன். செம்மையாக இருந்தது. அதை உங்களுக்கும் காட்ட தான் இந்த காணொலியில் பதிவிட்டிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க, இந்த தண்ணி அப்படியே வழிஞ்சு ஓடி ஒரு மறைப்பு, அதாவது மறைக்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியினோட கீழே விழுந்து அதனூடாக அங்கால ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்துக்குள்ளால போய் அப்படியே தொடர்ந்து போய்கொண்டிருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குளத்துக்கு முன் பகுதியில் இருக்கிற சோலை நகர் மற்றும் உருத்திரோரம் பகுதியினூடாக சென்று பூநகரியில கடலோட சங்கமிக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளவு நீர். இந்த நீர் அதாவது மிக தூய நீர். இந்த மழை வெள்ளம் இடம்பெறைக்குள்ள காடுகளுக்குள்ளால வந்து இந்த நீர் பார்த்தீங்கன்னா இந்த குளத்தை சேரும். குளத்தை சேர்ந்து குளத்தில் கொள்ளளவுக்கு அதிகமாக வரைக்குள்ள என்ன செய்யும்னு சொன்னால் இந்த நீர் வெளியேறும். அந்த வெளியேறுற நீர் தான் இங்கே அழகா எங்கட கண்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கு. பாருங்க மக்களை, இந்த நீரோட்டம் அவ்வளவு செம்மையா இருக்கு. அந்த பளிங்கு மாதிரி, அதாவது கிறிஸ்டல் வாட்டர் மாதிரி இருக்கிறது, பளிங்கு மாதிரி இருக்குது. கண்ணுக்கு பார்க்க பளிச்சுன்னு தெரியுது. இந்த நிற வித்தியாசம் இல்லாமல் அப்படியே சும்மா செம்மையாக இருக்குது. பாருங்க, நான் இன்னும் கூடுதலான தூரம் தண்ணி வளைஞ்சு ஒரு இடத்துல நல்லா கூடின தூரம் வந்து இந்த காணொலியை பதிவிட்டேன். பாருங்க, இவ்வளவு செம்மையாக இருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அருகில் இந்த தண்ணி பாயிறதுக்கு அருகால எனக்கு கடக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நிறைய தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் சீமந்த கட்டுகள். அந்த பழைய இந்த குளம் வந்து ஒரு நீண்டகால குளம், அதாவது பழைய குளம். அதால் இந்த பழைய குளங்கள் புனரமைக்கப்படைக்குள்ள அது இந்த பழைய கட்டிடங்கள் அப்படியே இடிஞ்சு அல்லது அந்த கட்டிடங்களை உடைச்சி இதுகளுக்குள்ள போட்டிருக்கணும் அந்த தண்ணி ஓடி மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காக. அதுதான் இவ்வளோ செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த தண்ணி பாயிற இடத்துல ஒருத்தர் என்ன செய்திருந்தார், மீன் பிடிச்சி கொண்டு வந்தவர். அவரோட நான் கதைச்சேன். கதைச்சிட்டு அவர் சொன்னார், பிரச்சனையில் பாசி இருக்குது வழக்கம், பட் நீங்கள் வரலாம், அந்த கிட்டே இருந்து வீடியோ எடுக்கலாம்னு சொன்னார். அதால தான் அவற்றை சப்போர்ட்டோட என்ன செய்தேன், கீழே இறங்கி அவருக்கு கிட்டவா நின்று இந்த இடங்களை நான் காணொலியில் பதிவு செய்தேன். மிக ரம்மியமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு முழங்கால் அளவு தண்ணி தான் இருக்குது. ஆனால் இது மாரி காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே கடைசி மட்டும் இறங்க இயலாது, என்னோட அவ்வளவு தண்ணி பாயும். எல்லாருக்கும் தெரியும், நிறைய தண்ணி பாயும். இதுக்குள்ளால இறங்கவே இயலாது. ஏனண்டா அந்த தண்ணி பாயிற வேகத்துக்கு எல்லாரையும் அப்படி அள்ளி கொண்டு போயிடும். அந்தளவு ஸ்பீடாக தண்ணி வந்து பாயும். ஆகவே மாரி காலங்களில் இந்த இடத்த நினைச்சு பார்க்க இயலாது, இறங்க இயலாது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது மக்களை. இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற குளங்களை விட ஏராளமான இறால் வந்து வளரக்கூடிய ஒரு இடம் இந்த இடம். இந்த மக்களுக்கு இந்த குளத்தால் மிகவும் நன்மைகள் இருக்குது. சுற்றி இருக்கிற மக்கள் இதை நன்னீர் மீன் பிடிக்கு பயன்படுத்தினோம். நன்னீர் மீன்பிடியில் ஒரு முக்கியமான குளமாக இந்த குளம் இருக்கு. கூட இருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா மாலை நேரங்களில் இந்த குளத்தில் வலைகளை போடுவினோம். அதே நேரம் அதிகாலை நேரங்களில் சென்று வலைகளை எடுத்து அதில் இருக்கிற மீன்களை விற்று அவர்களுடைய அன்றாட செலவுகளை பார்க்கக்கூடியதாக இந்த குளம் அவர்களுக்கு நன்மை சேர்க்குது. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 600 ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்களுக்கு நீர் கொடுக்கின்ற இந்த ஒரு முக்கியமான குளமாக இந்த பகுதி மக்களுக்கு இந்த குளம் இருக்குது. பாருங்க மக்களே, எவ்வளவு க்யூட்டாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது, சும்மா ரம்யமாக இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. இந்த ஆங்கிளில் நான் நினைக்கல இந்த குளத்தை யாருமே இப்படி வீடியோ பண்ணி போட்டதில்லை. ஆகவே தான் நான் இதை மிகவும் ஆறுதலாக எல்லா பக்கங்களையும் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி உங்களுக்கு தந்திருக்கிறேன். பாருங்கள், ஒரு பகுதியில் மரங்கள் சூளையாக வளர்ந்து போயிருக்கு. பெரிய பெரிய மரங்கள் பார்க்கவே சும்மா ரம்மியமாக இருக்கும். அவ்வளோ உயரமான மரங்கள், மரத்தில் ஏறி இல்லாத மக்களை, ஏன்னு சொன்னால் அந்தளவு பெரிய மரங்களாக இருக்கும். இந்த மரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் இருக்கிற மரங்கள் கிட்டத்தட்ட ஒரு நான் இருக்கிற ஒரு 100 அடி அப்படி வளரக்கூடிய மதுரை மரங்கள் இருக்குது. அதாவது இந்த நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் வளரக்கூடிய மரங்கள் மதுரை மரங்கள் என்று சொல்லப்படுற அந்த மரங்கள்லாம் சுற்றி சுற்றி இருக்குது மக்களே. இங்கே பாருங்க, இந்த தண்ணி அப்படியே பாஞ்சி வந்து அந்த கிரவல் நிலம், அதாவது கிரவல் பகுதியை அடித்து அதுக்குள்ளால ஓடி இருக்கு பாருங்க. சும்மா பெருசாக இருந்த அந்த கிரவல் பகுதியை அடித்து அப்படியே அள்ளி கொண்டு போயிட்டுது. இப்போ வாங்க நாங்கள் கொஞ்சம் கிட்டவா போய் பார்ப்போம். இந்த நீர்நிலைகளுக்கு கொஞ்சம் கிட்டவா பார்ப்போம். சரியான பயம், பாசி அப்படியே வழுக்கி விழுந்துருவன் போல கிடந்து. இருந்தாலும் இதை நான் கிளிக் பண்ணணும்டாக்காண்டி கிட்ட வந்தேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி நல்லா கீழே இறங்கி அந்த நீர்நிலைக்கு மிக கிட்ட வந்துட்டு பாருங்க. சும்மா சத்தம்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்குது, பார்க்க ரம்மியமாக இருக்குது. எல்லா கோணங்களையும் நான் இந்த காணொலிகளை பதிவிட்டிருக்கிறேன்னு பாருங்க. நீங்களும் இந்த காட்சிகளை பார்க்க விரும்பினா நிச்சயமாக வாங்க மக்களே. இந்த பகுதியின் கிட்டத்தட்ட நான் இறுதி பகுதிக்கு வந்துட்டதால இந்த காணொலி எங்கே எந்த இடத்துல பதிவேற்றிருக்கிறேன் நிச்சயமாக நான் சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி டிப்போ சந்தையில் இருந்து அப்படியே இடது பக்கமாக திரும்பினீங்கன்னு சொன்னால் கனகபுரம் பாதை வழியாக தொடர்ந்து வந்தீங்கன்னு சொன்னால் கனகபுரம் அக்கராயன் பாதை ஊடாக வந்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் வரைக்குள்ள புதுமுறிப்பு என்ற ஒரு ஏரியா இருக்குது. அந்த புதுமுறிப்பு குளம் தான் இந்த குளம். இந்த குளத்தின் ரம்மியமான பகுதிகளை நான் காட்டியிருக்கிறேன். உண்மையாக இந்த கிராமத்தவருக்கு கூட இந்த பகுதியை இந்த பகையில் பார்த்துருக்க மாட்டேன். வேணும்னு சொன்னால் அவ்வளவு அழகாக நான் இந்த ஒவ்வொரு இடத்தையும் கேப்சர் பண்ணினேன். இதை கேப்சர் பண்ணுறது சரியான கஷ்டம். ஏனென்றால் அதிகமான மழை பெய்து கொண்டு கேட்கல, இதில் போய் நாங்கள் வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொன்னால் அவ்வளோ தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிளிநொச்சி பகுதியில் அல்லது இலங்கை பொறுத்தவரையில் இந்த மாரிகாலம் முடிஞ்சும் மழை பெய்து கொண்டிருக்கு. ஆனால் ஒரு சுமாரான அளவில் மழை பெய்து கொண்டிருக்கு. இப்போ பாருங்க மக்களை, இந்த காட்சியை, இந்த புல்வெளி ஒன்று இருந்தது, அதாவது அந்த சம்பு புல்வெளி, அந்த புல்வெளியின் ஊடாக அதை எடுத்திருக்கிறேன். எடுத்து முடிச்சுட்டு அப்படியே நான் இந்த காணொலியை நிறைவு செய்ய நினைச்சு கொண்டு அப்படியே அந்த பகுதியால் ஏறி வந்து கொண்டிருந்தேன். அதில் ஒரு சீமெந்து கட்டு ஒன்று இருக்குது. அந்த கட்டால் தான் இறங்கி போனான் கீழ் பகுதிக்கு. அதால் அப்படியே ஏறி வந்து கொண்டிருக்கிறேன். வரைகளை பார்த்தேன், நல்ல வியூ சூப்பராக இருந்தது. அப்படியே காட்சிப்படுத்தி உங்களுக்கு தருவோம் உண்டு நினைச்சு கொண்டு அப்படியே கேப்சர் பண்ணினேன். பாருங்க, அந்த அண்ணன் மீன்களை பிடிச்சி கொண்டு வந்து அதில் போட்டிருக்கிறார். அந்த மீன்களையும் பார்த்தேன். நான் இல்லை மீன்களை பதிவிடையில், அதை என்னடா அந்த மீன்கள் உயிரோடு இருக்குது. அதால் நான் இதில் பதிவிடையில் மீன் மட்டும் இல்லை, இறாலும் பிடிச்சிருந்தவர். சும்மா பெரிய பெரிய இறால், சும்மா அந்த நண்டுன்ற கொடுக்குகள் இருக்கிற போல பெரிய கொடுக்குகள் இருக்கிற அந்த கால்கள் இருக்கிற இறால் பிடிச்சிருந்தவர், கருத்த இறால்கள். பட் நான் இதில் பதிவிட முடியல, அதால் நான் பதிவிடலை. இன்னும் ஒரு தடவை முடியுமான போது நான் அதை பதிவிடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நான் இந்த காட்சிகளை பார்த்து முடிச்சு கொண்டு அப்படியே மேலே ஏறி வரைக்குள்ள மழையும் தொடங்கிட்டு இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே சாரல் தூறி கொண்டு இருக்குது, செம்மையாக இருக்குது. தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்து காணொலியை முடிப்போம். இதுவரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி மக்களே. புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. MLF history என்ற சேனலின் ஊடாக உங்களுக்கு நிச்சயமாக புதிய விஷயங்கள், புதிய நல்ல அழகான இடங்கள் பதிவேற்றப்படுகிறது. ஆகவே மீண்டும் ஒரு புதிய காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.